Hello friends, welcome back to my channel elam cooking. நம்ம இன்றைக்கி கேரளா ஸ்பெஷல் அடை பிரதமன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த அடை பிரதமன் பார்த்தீங்கன்னா கடையில் அரிசி அடை வாங்கி அதுக்கப்புறம் பண்ணுவாங்க. நம்ம இன்றைக்கி அடை வந்து வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் இந்த அடை பிரதமன் பண்ண போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்தது இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு தோசை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். அடுத்தது வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட்டில் எண்ணெய் இல்லைன்னா நெய் வந்து அப்ளை பண்ணி நல்லா ஃபுல்லாக தடவிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடை ப்ரிப்பேர் பண்ணும்போது அது வந்து தட்டில் ஒட்டாமல் நல்லா வரும் நமக்கு எடுக்கிறதுக்கு. இப்போ மாவு எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு கரண்டி மாவு சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து இந்த அடை வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரெண்டு கரண்டி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து கொஞ்சம் மெல்லிசாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு கரண்டி இல்லைனா ஒன்றரை கரண்டி மாவு மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்தது அடுப்பில் கடாயில் கொஞ்சமாக தண்ணி சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா வச்சுட்டு அந்த தட்டு எடுத்து உள்ளே வச்சுருங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிருக்கு. அடை வந்து நல்லா வெந்து வந்திருக்கு நமக்கு. இதை அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்து வச்சுருங்க. வெளியில் எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஃபுல்லாக ஆற விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ மொத்தமாக பத்து நிமிஷம் ஆயிருக்கு. அடை வந்து நல்லா ஆறி வந்திருக்கு. கத்தி வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடையை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இது அப்படியே ஓரம் இருக்கட்டும். அடுத்தது அடுப்பு ஒரு கடாய் வச்சுருங்க. கடாயில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. முக்கால் கப் வெல்லத்துக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெல்லம் வந்து முழுமையாக கரையட்டும். இந்த அடை பிரதமனை வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரையில் தான் பண்ணணும். கண்டிப்பாக வெள்ளை சர்க்கரையில் பண்ணக்கூடாது. வெல்லம் நல்லா முழுமையாக கரைஞ்சிட்டு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அடையை எடுத்து இதில் சேர்த்துருங்க. இந்த அடை வந்து கரைஞ்சி போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கரைஞ்சி போகாது. சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது இது கூட ஒரு கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா முதல் தேங்காய் பால் முதல் தேங்காய் பால் வந்து நல்லா திக்னஸாக இருக்கும். அதனால் வந்து இது ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இது வந்து கொதிக்கட்டும்.
அடுத்தது இது கூட ரெண்டாவது தேங்காய் பால் வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரெண்டாவது பால் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. அடுத்தது இன்னொரு அடுப்பில் ஒரு தடுக்கா பேன் சூடுபடுத்திக்கோங்க. தடுக்கா பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடாகி உருகுனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக கருப்பு உலர் திராட்சை சேர்த்துக்கோங்க. நான் வந்து கருப்பு உலர் திராட்சை சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சிவப்பு கலரில் இருந்துச்சுன்னா சிவப்பு கலர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இது நல்லா ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகிற முடிக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அடப்பிரதமன் பாயசத்தில் அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் அப்படியே கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஏதாவது ஃபெஸ்டிவல் டைமில் இந்த பாயசத்தை கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், சூப்பரான அடப்பிரதமன் நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்டோ வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you, bye.